அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் செய்ததை அவர்களுக்கே திருப்பி அனுப்பும் வழி என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அன்பர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லைகள் அதிகமாக இருந்து அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை அவர்களுக்கே திருப்பி விட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த காணொளியை முழுமையாக பார்ப்பதன் மூலமாக அதை செய்து பார்க்கலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் எதிராக பாதிப்புகள் ஏதாவது தொடர்ந்து வரும்படி செய்து கொண்டு மாந்திரிக பாதிப்புகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தால், அவ்வாறு வரக்கூடிய பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த பாதிப்புகள் அனைத்தும் அவர்கள் நினைத்தபடியே உங்களுக்கு வராமல் திரும்ப அவர்களுக்கே திரும்பி போக செய்யக்கூடிய வழிமுறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரி என்பவர் தெரிந்த அல்லது தெரியாதவராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையையும் கருப்பு நிற பேனாவினால் தனித்தனியாக ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒவ்வொரு எலுமிச்சை பழத்தில் எழுதி புதிதாக ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி வாங்கி அந்த கண்ணாடியின் 4 பக்கங்களிலும் கருப்பு நிற மையை வைத்து அதன் மீது சிகப்பு குங்குமம் வைக்க வேண்டும். குங்குமம் வைத்த பிறகு அந்த கண்ணாடிக்கு தூபம் காட்டிவிட்டு எலுமிச்சை பழங்களில் உள்ள எதிரிகளால் நீங்கள் அடையக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் கண்ணாடியில் தெரியும்படியாக உச்சி வெயிலில் வைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் வைக்கக்கூடிய கண்ணாடியில் எதிரிகளால் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தினர் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கனியில் எழுதி வைத்திருக்கக்கூடிய விவரங்கள் அனைத்தும் உச்சி வெயிலில் இருக்கக்கூடிய கண்ணாடியில் தெளிவாக தெரியும்படி நீங்கள் செய்து வைத்துவிட்டால் போதும். உங்களுக்கு தெரிந்த எதிரி அல்லது தெரியாத எதிரி யாராக இருந்தாலும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மாந்திரீக கிரியைகள் எதுவாக இருந்தாலும், அவர்களால் செய்யப்பட்ட எந்த விதமான பாதிப்பாக இருந்தாலும் இந்த ஒரு மாந்திரீக முறையை செய்த அடுத்த நொடியிலிருந்து அவர்கள் உங்களுக்கு செய்த மாந்திரீக பாதிப்புகள், நீங்கள் இதுவரை அனுபவித்து வந்த சிரமங்கள் அனைத்தும் செய்தவருக்கே திரும்பச் சென்றுவிடும்.
செல்லக்கூடிய இந்த பாதிப்பானது உங்களை பாதித்ததைப் போலவே அவரையும் அவரது குடும்பத்தையும் பாதிக்க ஆரம்பித்துவிடும். இதை மிக எளிய முறையில் இந்த காணொளியில் வந்துள்ள முறைப்படி நீங்கள் செய்து பார்த்து பலன் பெற முடியும். இவ்வாறு செய்ய இயலாத நபர்கள் அல்லது எதிரிகள் செய்த பலவிதமான மாந்திரிக கிரியைகளால் பாதிக்கப்பட்டு குடும்ப உறவுகள், பணம், நிலம், மரியாதை இவற்றை இழந்து தவிக்கக்கூடிய நபர்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எதிரிகள் செய்ததை அவர்களுக்கே திருப்பி அனுப்ப வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.